அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சென்னை மாநகராட்சி, அதாவது கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் உள்ள சென்னை சிட்டி அர்பன் ஹெல்த் மிஷனில் கீழே உள்ள அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் பல தரப்பட்ட வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது முழுக்க முழுக்க ஒப்பந்த அடிப்படையிலான தற்காலிகமான வேலைவாய்ப்பு தான். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட் இருக்குது. 30 போஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து என்ன இது இருக்கணும் தகுதின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும் எம்பிபிஎஸ்சில், 40 வயசுக்கு கீழே இருக்கணும். சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலான சம்பளம் அவங்களுக்கு 60,000 தராங்க. அடுத்து ஸ்டாஃப் நர்ஸு 32 போஸ்ட் இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா. 50 வயசு கீழே இருக்கணும். பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும், அல்லது அதாவது டிப்ளமோவில் ஜிஎன்எம் முடிச்சிருக்கணும் டிப்ளமோவில். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், அதாவது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2, இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12 போஸ்ட் இருக்குது. சம்பளம் எவ்வளோன்னா 14,000 சம்பளம். இவங்களுக்கு வந்து 50 வயசு கீழே இருக்கணும். இவங்க வந்து +2 முடிச்சுட்டு +2வில் பயாலஜி பாட்னி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் லாங்குவேஜ் வந்து ஒரு பாடமாக இருக்கணும். அப்புறம் வந்து 2 இயர்ஸ் வந்து மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் மேல் அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் ஸ்டாஃப் 66 போஸ்ட் இருக்குது. 8,500 ரூபா அதுக்கு சம்பளம். 8வது பாஸ் பண்ணியிருந்தால் போதும். 50 வயசுக்குள்ளே இருக்கணும். இதுக்கு என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அந்த லிமிட்டெடுக்குள்ள ஏரியாவில் ஒர்க் பண்ணணும். 11 மாதம்தான் இவங்களுக்கு ஒர்க்கிங் பீரியடு. இது முழுக்க முழுக்க டெம்பரவரியானது. ஃபியூச்சரில் வந்து பெர்மனெண்ட் பண்ணக்கு எதுவும் கோரிக்கை வைக்கக்கூடாது. எப்போ வேணால் அந்த ஜாப்பை வந்து அவங்க வந்து கேன்சல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு முழு உரிமை உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அக்ரிமெண்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுறாங்க சென்னை சிட்டி அர்பன் ஹெல்த் மிஷனில். ஸோ எங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த அப்ளை பண்ணுற ஃபார்ம் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கிறலாம். அதுக்கு வந்து உங்களுடைய ஒரு passport size photograph, date of birth, 10th 12th mark sheet, இது தேவையான எல்லா மார்க் ஷீட்டையும் வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, அதாவது ration card, Aadhaar card, voter ID, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸர்கிட்ட உங்களுடைய கேரக்டர் அதுக்கு அது எப்படி இருக்குது, அதாவது அல்லது அண்டு கான்டாக்ட் வாங்கி அனுப்பணும் சர்டிஃபிகேட்டு. இதுதான் முக்கியம்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா என்ஓசி வாங்கி அனுப்பணும். இது அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 6/9க்குள்ளே அனுப்பிச்சிடணும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 8 AM to 12 PM வரை இருக்கும். அல்லது 4 PMலேருந்து 8 PM வரை இருக்கும். அண்டு ஓகேங்களா? இதுதான் வந்து இதனோட இது. இது வந்து அர்பன் ஹெல்த் ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் வரக்கூடியனால இந்த மாதிரி இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க அந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணிவிட்டு 6/9க்குள்ளே அனுப்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அப்ளை பண்ணுற இது என்ன அப்படின்னா office of the member secretary, CCUHM, city health officer, public health department, 3rd floor, Amma Maligai, greater Chennai corporation, ribbon பில்டிங்ஸில் அனுப்பிச்சிடணும். இதுதான் அதனுடைய டீட்டெயில். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். எங்கெல்லாம் அந்த வேலை வாய்ப்பு இருக்குது? ஸோ மெடிக்கல் ஆஃபீஸருக்கு சொன்னோம் இல்லையா, அந்த போஸ்ட்டு எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி வந்து எல்லாத்துக்கும் போட்டிருப்பாங்க. ஸ்டாஃப் நர்ஸுக்கு எங்கே வேக்கண்ட் இருக்குது, அதே மாதிரி வந்து இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எங்கே எங்கே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு டீட்டெயில்டாக வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு இதுதான் வந்து அந்த application form. So greater Chennai corporation public health department application for the post of urban health and wellness centre in GCC on contract basis. So இந்த ஃபார்மை டவுன்லோடு பண்ணி தேவையான டாக்குமெண்ட்டை ப்ராப்பராக வச்சு அட்டாச் பண்ணி குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸர்கிட்ட ஒரு உங்கள் கேரக்டர் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அனுப்பிச்சிடுங்க 6/9க்குள்ளே. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தான் வேலை. ஸோ இந்த நர்சிங் முடித்தவங்க அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் முடித்தவங்க, அப்புறம் வந்து இந்த 10th 8th முடித்தவங்க, இவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எம்பிபிஎஸ் முடித்தவங்க பெரும்பாலும் வருவாங்களான்னு தெரியாது. ஸோ அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு அங்கே ஸோ கண்டிப்பாக இந்த மேட்டில் அவங்க போயிருக்கும். ஸோ உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள ஷேர் பண்ணுங்கள், அப்ளை பண்ண சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் எந்த உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகாது, ஆனால் இங்கே ஒர்க் பண்ணால் அது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஒர்க் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும், ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா அந்த கீழ் நம்பர் இருக்குது, அதை கால் பண்ணி கேளுங்க. Thank you.